வணக்கம். நம்ம காமாட்சி அம்மன் ஜோதி நிலையம் எப்பொழுதும் கண்டிப்பாக நலமாக இருப்பீங்க. ஸோ இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா வஜ்ராயுதம். ஸோ வஜ்ராயுதத்துடைய சிறப்புகள், இதை யாரெல்லாம் உபயோகப்படுத்தலாம், எதற்கெல்லாம் உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். ஸோ முப்பத்தி முக்கோடி தேவர்கள் அப்படிங்கக்கூடிய தேவர்களுக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் இந்திரன். ஸோ இந்திரனுடைய மிகப்பெரிய ஒரு பிரம்மஹஸ்தி என்பது வஜ்ராயுதம். ஸோ இந்த வஜ்ராயுதத்தை யாரெல்லாம் பயன்படுத்தலாம், எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம், கண்டிப்பாக இன்றைய காலகட்டத்தில் உங்களுக்காக கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பிரம்மஹஸ்தி என்பது இந்த வஜ்ராயுதம்.
जय जय शङ्कर हर हर शङ्कर। जटाटवीगलज्जलप्रवाहपावितस्थले गलेवलम्ब्य लम्बिताम्बुजङ्गतुङ्गमालिका डमड्डम।